சுருக்கமான சிலுவை பாதை. நெஞ்சை உருக்கும் இயேசுவுடன் 14 பாதைகள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இறைவா, இன்றைய உலகில் நாங்கள் எதிர்கொள்ளும் சவால்களோடு உமது திருமகனின் சிலுவை பாதையை இணைத்து தியானிக்க வந்துள்ளோம். நவீன வாழ்வின் போராட்டங்களில் இயேசுவின் அன்பும் தியாகமும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க அருள் புரியும். எங்கள் இதயங்களை திறந்து உமது வார்த்தைகளை ஆழமாக உணர எங்களுக்கு உதவும். இந்த புனித சிலுவை பாதை பயணத்தில் எங்கள் வாழ்வை மாற்றும் அருளை பொழியும். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இரக்கமுள்ள இறைவா, இன்றைய உலகில் தவறான தகவல்களும் விரைவான தீர்ப்புகளும் எங்களைச் சூழ்ந்துள்ளன. சமூக ஊடகங்களில் பரவும் பொய்களால் பலர் தவறாக குற்றம் சாட்டப்படுகிறார்கள். இயேசுவைப் போல அநியாயமான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும்போது பொறுமையை கடைப்பிடிக்க எங்களுக்கு கற்பியும். உண்மையை ஆராய்ந்து ஆதாரமின்றி பிறரை குற்றம் சாட்டாமல் இருக்க எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். சுமைகளை சுமக்கும் இறைவா, இன்றைய வாழ்வில் கடன் சுமை, வேலை அழுத்தம், குடும்ப பொறுப்புகள் என எண்ணற்ற சுமைகளை சுமக்கிறோம். டிஜிட்டல் உலகின் தொடர்ச்சியான இணைப்பால் ஓய்வற்ற வாழ்க்கையில் சிக்கியுள்ளோம். இயேசு தன் சிலுவையை தைரியமாக ஏற்றது போல, எங்கள் சுமைகளை தைரியத்துடன் எதிர்கொள்ள எங்களுக்கு பலம் தாரும். உமது அன்பில் ஓய்வெடுக்க எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். கருணையுள்ள இறைவா, மன அழுத்தம், கவலை, மன உளைச்சல் போன்றவற்றால் நாங்கள் பலமுறை விழுகிறோம்.
நவீன வாழ்வின் போட்டிகளால் தோல்வியும் விரக்தியும் அடைகிறோம். இயேசு விழுந்தபோதும் எழுந்தது போல எங்கள் மன உறுதியை வளர்க்க உதவும். மன ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்ய எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். தாய்மையின் இறைவா, இன்றைய குடும்ப உறவுகள் தொழில்நுட்பத்தால் பாதிக்கப்படுகிறது. திரைகளுக்கு பின்னால் வாழ்ந்து உண்மையான உறவுகளை இழக்கிறோம். இயேசுவும் மரியாவும் போல ஆழமான அன்பையும் இணைப்பையும் வளர்க்க எங்களுக்கு உதவும். குடும்பத்துடன் நேரம் செலவிடவும், முகம் பார்த்து உரையாடவும், திரைகளை விட்டு விலகி உண்மையான உறவுகளை வளர்க்கவும் எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். செவிசாய்க்கும் இறைவா, தனிமையும் தனித்திருத்தலும் அதிகரிக்கும் இக்காலத்தில் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை குறைந்து வருகிறது. சீமோன் இயேசுவுக்கு உதவியது போல மற்றவரின் துன்பங்களை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு கற்பியும். குடும்பம், நண்பர்கள், அண்டை வீட்டார் என அனைவருக்கும் உதவி செய்யும் மனதை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். கருணையின் இறைவா, அதிகரிக்கும் பொருளாதார இடைவெளிகளால் ஏழைகளும் ஒதுக்கப்பட்டவர்களும் மறக்கப்படுகிறார்கள். வெரோனிகா போல தைரியத்துடன் முன்வந்து துன்பப்படுவோருக்கு உதவ எங்களுக்கு உதவும். சமூக நீதிக்காக குரல் கொடுக்கவும், ஒதுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இருக்கவும், பாரபட்சமின்றி அனைவரையும் நேசிக்கவும் எங்களுக்கு கற்பியும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். பலவீனர்களின் துணைவனே, வலி மற்றும் சோர்வால் நீர் இரண்டாம் முறையாக விழுந்தீர். மீட்பின் இறைவா, மீண்டும் மீண்டும் தவறுகளில் விழும்போதும் இயேசுவைப் போல எழுந்து நிற்க எங்களுக்கு துணை புரியும். ஆன்மீக விழுமியங்களை வளர்க்க எங்களுக்கு உதவும். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற உதவி கோருவதிலும் வழங்குவதிலும் எங்களை வழிநடத்தும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். விழிப்புணர்வின் இறைவா, வறட்சி, வெள்ளம், காட்டுத்தீ போன்ற காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படும் உலகில் வாழ்கிறோம். இயேசு தன் துன்பத்திலும் மற்றவர்களைப் பற்றி கவலைப்பட்டது போல எங்கள் பூமியை பாதுகாக்கும் பொறுப்பை உணர எங்களுக்கு உதவும். எதிர்கால தலைமுறைகளுக்காக எங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இயற்கை வளங்களை சரியாக பயன்படுத்தவும் எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். நம்பிக்கையின் இறைவா, வாழ்வின் கடைசி நிலையில் நம்பிக்கை இழப்பதும் தனிமை உணர்வும் எங்களை சூழ்கிறது. தொற்றுநோய் போன்ற உலகளாவிய நெருக்கடிகள் எங்கள் உறுதியை சோதிக்கும் போது இயேசுவின் விடாமுயற்சியை நினைவுகூர எங்களுக்கு உதவும். பல்வேறு நெருக்கடிகள் மத்தியிலும் எழுந்து நிற்க உதவும். ஒருவருக்கொருவர் உறுதியளித்து, நம்பிக்கையை பகிர்ந்து, துணிச்சலுடன் எதிர்காலத்தை நோக்கி செல்ல எங்களுக்கு வலிமை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். புனிதமான இறைவனே, உமது ஆடைகள் கழற்றப்பட்டு நீர் பொது இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டீர்.
மற்றவர்களின் பார்வைக்கு காட்டப்பட்ட உமது காயங்கள் உமது அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்தின. எங்கள் மனித கண்ணியம் பறிக்கப்படும் வேளைகளில் உமது அருகாமையை உணர்த்தும். மற்றவர்களின் தனித்துவத்தையும் கண்ணியத்தையும் மதிக்கும் இதயத்தை எங்களுக்கு அளிக்கும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். அன்பின் இறைவா, மத, இன, மொழி வேறுபாடுகளால் பிளவுபட்டுள்ள நம் சமூகத்தில் வெறுப்பு பேச்சுகளும் வன்முறையும் அதிகரித்துள்ளது. இயேசு பகைவர்களையும் மன்னித்தது போல நாங்களும் வேறுபாடுகளை கடந்து அன்பை வளர்க்க எங்களுக்கு உதவும். அவர்களை மன்னியும் என்ற இயேசுவின் வார்த்தைகள் எங்கள் இதயங்களில் ஒலிக்க வேண்டும். வேறுபாடுகளை கொண்டாடி அனைவரையும் அரவணைக்கும் சமூகத்தை உருவாக்க எங்களுக்கு துணை புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். மீட்பின் இறைவனே, இன்றைய சுயநலமிக்க உலகில் மற்றவர்களுக்காக தியாகம் செய்யும் மனப்பான்மையை வளர்க்க எங்களுக்கு உதவும். நமது சொந்த வசதிகளை விட பெரும் நன்மையை முன்னிறுத்தி நம் நேரம், திறமை, வளங்களை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். இரக்கத்தின் இறைவா, இறப்பு, இழப்பு மற்றும் துயரம் எங்கள் வாழ்வின் ஒரு பகுதியாக உள்ளது. மரியா இயேசுவின் உடலை தாங்கியது போல துயரப்படுவோருக்கு ஆறுதல் அளிக்க எங்களுக்கு கற்பியும். இன்றைய மன அழுத்தமிக்க உலகில் துயரப்படுவோருக்கு நேரம் ஒதுக்கி அமைதியாக கேட்டு தேவையான உதவிகளை செய்ய எங்களுக்கு உதவும்.
துக்கம் என்பது அன்பின் வெளிப்பாடு என்பதை புரிந்து, துயரத்தை ஏற்றுக்கொண்டு மறுவாழ்வுக்கான வழியை காண எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். நம்பிக்கையின் இறைவா, இருண்ட இந்நேரங்களிலும் நம்பிக்கையை தருபவரே, இயேசுவின் கல்லறை முடிவல்ல என்பதைப் போல எங்கள் வாழ்வின் இருண்ட தருணங்களும் நிரந்தரமல்ல என்பதை நாங்கள் அறிவோம். மாற்றம் சாத்தியம் என்ற நம்பிக்கையுடன் புதிய தொடக்கங்களை எதிர்நோக்க எங்களுக்கு கற்பியும். தோல்விகள், இழப்புகள், மாற்றங்கள் மத்தியிலும் புதுப்பிக்கப்பட்ட வாழ்விற்கான வாய்ப்புகளை காண எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. இறைவா, இந்த சிலுவை பாதை பயணத்தின் மூலம் இன்றைய நவீன உலகின் சவால்களை இயேசுவின் பாடுகளோடு இணைத்து புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவியதற்காக நன்றி. தொழில்நுட்பம், சமூக ஊடகங்கள், காலநிலை மாற்றம், பொருளாதார சமத்துவமின்மை போன்ற சவால்கள் மத்தியிலும் இயேசுவின் அன்பும் தியாகமும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. உமது மகன் இயேசுவின் உயிர்ப்பின் நம்பிக்கையில் எங்கள் சமூகத்தை மேம்படுத்த உதவும் வழிகளை நாங்கள் கண்டுபிடிக்கும்படி எங்களுக்கு ஞானத்தை தாரும். உமது அன்பு மற்றும் இரக்கத்தின் தூதுவர்களாக மாற எங்கள் அனைவருக்கும் அருள் தாரும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.